இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க மிகவும் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஐந்து சிறப்பான உணவுகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம உடலில் உள்ள தசைகள் வளரும் போது தான் நம்ம உடல் எடை வந்து வேகமாக அதிகரிக்கும். மெலிஞ்ச உடல் எடை இருக்கிறவங்க உடல் எடையை அதிகரிக்க ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கணும். உடல் எடையை அதிகரிக்க விரும்புகிறவங்க உடலில் உள்ள தசை வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். உடல் தசைகளின் வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், புரோட்டீன் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உடல் எடையை வந்து வேகமாக அதிகரிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது பால். பாலில் அதிகமான கொழுப்பு சத்து இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு நல்ல கொழுப்பு சத்துங்க. பாலோட ஒரு சில பழங்களை சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. பாலில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பசும்பால் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அப்படி உங்களுக்கு பசும்பால் கிடைக்கலன்னா ஃபுல் க்ரீம் மில்கை பயன்படுத்திக்கோங்க. பாலில் பார்த்தீங்கன்னா புரதம், கொழுப்பு, மேக்னீசியம் இருக்கிறதுனால உடல் எடையை வேகமாக அதிகரிக்குங்க. உடல் எடையை வேகமாக கூட்டணும்னு நினைக்கிறவங்க பால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடியது வேர்க்கடலை. வேர்க்கடலை உடல் எடையை வேகமாக அதிகரிக்கும். அதாவது ஒரு நூறு கிராம் வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஏழு கேலரிஸ் வரைக்குமே இருக்குங்க. இருபத்தஞ்சு கிராம் புரதம், பதினாறு கிராம் கார்போஹைட்ரேட் மற்றும் ஐம்பது கிராம் கொழுப்பு இருக்குங்க. இது தவிர வேர்க்கடலையில் நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. உடலில் தேவையில்லாத கொழுப்புகளை வந்து வெளியேற்றுங்க. உடல் எடையை வேகமாக அதிகரிக்க நினைக்கிறவங்க உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம், ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை சாப்பிட்டுட்டு வாங்க. உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். மூன்றாவதாக பார்க்கக்கூடியது தயிர். உடல் எடையை அதிகரிக்க நினைக்கிறவங்க தயிர் அதிகமாக எடுத்துக்கிறது நல்லதுங்க. மதிய வேளையில தயிர் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. தயிரில் புரதச்சத்து அதிக அளவில் இருக்குங்க. ஒரு கப் தயிரில் பதிமூணு கிராம் புரதம். இந்த புரதம் உடல் எடையை அதிகரிக்க செய்வது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்டது வந்து ஜீரணம் ஆகலைனா கூட செரிமான பிரச்சனையை வந்து சரி செய்யும். மதியம் வேளையில ஒரு கப் தயிர் வந்து சாதத்தோடு கலந்து தினமுமே சாப்பிட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கப் தயிரில் வெல்லம், நட்ஸ் இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக வாழைப்பழம் சேர்த்து இதை நீங்கள் தினமுமே ஒரு கப் அளவு சாப்பிட்டுட்டு வாங்க. வேகமாக உடல் எடையை அதிகரிக்கும். நான்காவதாக பார்க்கக்கூடியது எள்ளு. எள்ளுக்குன்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு பழமொழி இல்லைங்க, கண்டிப்பாக இது உண்மைங்க. மெலிஞ்ச உடல் இருக்கிறவங்க உடல் எடையை அதிகரிக்க எள்ளை தினமும் வந்து சாப்பிட்டுட்டு வர்றது வேகமாக உடல் எடையை அதிகரிக்குங்க. எள்ளுல அதிக அளவு antioxidant, calcium, phosphorus, omega three கொழுப்பு அமிலங்கள், இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, பி போன்ற சத்துக்கள் அதிக அளவில் இருக்குங்க. இந்த எள்ளை நீங்கள் கடைகளில் வாங்கி இதை நீங்கள் வறுத்துட்டு உருண்டை மாதிரி பிடிச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கடைகள்லேயே பார்த்தீங்கன்னா எள்ளு உருண்டைன்னு சொல்லி தனியாக விற்பாங்க. ஸோ அதை கூட நீங்கள் வாங்கி ஒரு நாளைக்கு ரெண்டு உருண்டை சாப்பிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா எள்ளு சட்னி, எள்ளு உருண்டை, எள்ளு பொடி இது மாதிரி நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாங்க. உடல் எடை அதிகரிக்க நினைக்கிறவங்க எள்ளை உணவோடு சேர்த்து சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. அஞ்சாவதாக பார்க்கக்கூடியது உளுந்து. என்னதான் உளுந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தினாலும் ஒரு முக்கியமான உணவுனே சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா இட்லி தோசையில உளுந்து அதிக அளவு சேர்த்து நம்ம சாப்பிட்டு வர்றது நல்லது.
என்னடா இவ உளுந்து சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? உளுந்துல அதிகளவு சத்து நமக்கு கிடைக்குங்க. உடல் எடையை வேகமாக அதிகரிக்கும். உளுந்தை நல்லா வந்து வறுத்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஏலக்காவும் சேர்த்து வறுத்துட்டு இதை நீங்கள் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் கலந்து கஞ்சி மாதிரி தினமுமே நீங்கள் காலையில் எடுத்துக்கோங்க. உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். கண்ணும் பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு இருக்கும். இதுக்கு நீங்கள் வெள்ளை உளுத்தம் பருப்பும் பயன்படுத்தலாம், கருப்பு உளுத்தம் பருப்பும் பயன்படுத்தலாம். ஆனால் கருப்பு உளுத்தம் பருப்பில் அதிகளவு வந்து இரும்பு சத்து இருக்குது. உடல் எடையை கூட்டுறதுக்கு கருப்பு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதிகளவு சத்து அதில் நமக்கு கிடைக்கும். உளுந்துல புரதம், நார்ச்சத்து, விட்டமின் ஏ, சி, கால்சியம், இரும்புச்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. மெல்லிய உடல் இருக்கிறவங்க உடல் எடையை அதிகரிக்க தினமுமே உளுத்தம் பருப்பை கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு வாங்க. உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உடல் எடையை வேகமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு ஐந்து உணவுகளை பற்றி பார்த்துருப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதில் ஆல் இன் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்குடன் கூட நோட்டிஃபை ஆகும். நீங்களும் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.